உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு திரைப்படத்திற்கு வடக்கன் என்று பெயர் வைப்பது மாபெரும் தவறு. உடனடியாக அந்த படத்தினுடைய பெயரை மாற்றுக, இல்லையென்றால் வடக்கன் திரைப்படம் ஒருபோதும் வெளியாகாது என்று ஒன்றிய தணிக்கை குழு வடக்கன் திரைப்படத்திற்கு ஒரு ஆலோசனை கொடுத்து இருக்குது, ஒரு நிபந்தனை விதித்து இருக்குன்னு தான் சொல்லியாகணும். தமிழ் சினிமாவில் எண்ணற்ற திரைப்படங்கள் நல்ல கருத்துக்களை விதைத்து இருக்கிறது, நல்ல சமூக கருத்துக்களை விதை விதைத்து இருக்கிறது, தமிழர்களுடைய வழிகளை விதைத்து இருக்கிறது, தமிழர்களுக்கு நடந்த துரோகத்தை வெளிக்கொணர்ந்து இருக்கிறது. இப்படி எண்ணற்ற திரைப்படங்கள் நம்ம வந்து அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் திரைப்படங்கள் ஒவ்வொரு விதமான அரசியலை பேசக்கூடிய காலமாக மாறிக்கொண்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இன்றைக்கி இந்திய ஒன்றியத்துக்கு உட்பட்ட தணிக்கை குழுவானது தமிழ்நாட்டில் எடுக்கப்பட்ட வடக்கன் என்கிற திரைப்படத்தை தலைப்பை மாற்ற வேண்டும் என்று நிபந்தனை ஒன்று விதிக்கப்பட்டிருக்கிறது. எதற்கு தலைப்பை மாற்றணும் அப்படின்னா, வடக்கன் என்கிற ஒரு சொல்லாடல் என்பது இங்கு பிரிவினையை ஏற்படுத்துகிறது என்று தணிக்கை குழுவானது படத்தினுடைய குழுவினருக்கு ஆலோசனை வழங்கியிருக்குது. இங்கு பிரிவினை பேசுவது ஒரு திரைப்படத்தோட தலைப்பா இல்லை இங்கே இருக்கக்கூடிய அரசியலா என்பதை நம்ம முதல்ல கூர்ந்து கவனிக்கணும். அந்த படத்தினுடைய திரைப்படத்தின் இயக்குனர் சொல்கிறாரு, தயாரிப்பாளர் சொல்கிறாங்க, இது முழுக்க முழுக்க ஒரு சமத்துவம் பேசக்கூடிய ஒரு படம் தான், ஒரு நல்ல கருத்துக்களை கொண்ட படம் தான், இதில் எந்த ஒரு பிரிவினைவாதமும் கிடையாது, இந்தியாவுக்குள்ளே வாழக்கூடிய அனைத்து மக்களும் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்கிற விதத்தில் தான் அந்த படத்தினுடைய கதைக்கரு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் எதற்காக இந்த படத்தினுடைய தலைப்பை மாற்ற வேண்டும் என்று சொன்னாங்கங்கிறது எனக்கு தெரியலைன்னு அவரே சொல்லியிருக்காரு. தமிழ் சினிமாவில் இன்றைக்கி எண்ணற்ற படங்களுக்கு தலைப்பு எனும் பெயரில் மிக கேவலமான தலைப்புகள்லாம் நிறையா வந்தது உண்டு. இவனுக்கு எங்கேயோ மச்சம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்ததை நம்ம பார்த்துருக்குறோம். இருட்டு அறையில் முரட்டு குத்துன்னு சொல்லி ஒரு படம் வந்ததை நம்ம பார்த்துருக்கிறோம். ரொமான்ஸ் தான் எனக்கு தொழில்னு சொல்லி ஒரு படம் வந்ததை பார்த்துருக்கிறோம். மன்மத லீலைன்னு சொல்லி படம் வந்ததை நம்ம பார்த்துருக்கிறோம். இன்னும் எண்ணற்ற இரட்டை அர்த்தம் வரிகள்லாம் எவ்வளவோ தலைப்புகள் வந்திருக்குது. இதற்கெல்லாம் அனுமதி வழங்கிய தணிக்கை குழுவானது வடக்கன் என்கிற திரைப்படத்திற்கு மட்டும் எதனால் அனுமதி மறுக்கப்படுது அப்படின்னா, அங்கு தான் அந்த அரசியல் என்பதை இந்த திரைப்படத்தின் மூலியமாக தடை போட நினைக்குது ஒன்றிய தணிக்கை குழுவானது. அந்த படத்தில் வைத்திருக்கக்கூடிய கதைக்கருவானது இங்கு தமிழர்கள் வடக்கன் என்கிற வட மாநிலத்திலிருந்து வரக்கூடிய இந்த மனிதர்களால், அந்த தொழிலாளர்களால் எவ்வளோ தூரம் பாதிப்படைகிறாங்க என்கிற ஒரு நல்ல கருத்துக்களை இங்கு விதைப்பதன் மூலியமாக அது அவர்களுடைய அரசியலுக்கு ஒரு பெரிய தடையாக மாறும், ஒரு விழிப்புணர்வு வந்துவிடும் என்கிற அச்சத்தின் பேரில் தான் அந்த படத்தினுடைய தலைப்பை மாற்ற சொல்கிறாங்க. சொல்லப்போனால் இது மாதிரி தலைப்பை மாற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையெல்லாம் எப்போது வந்திருக்கணும் அப்படின்னா, தமிழர்களை ஆபாசமாக சித்தரிக்கும் போதும், தமிழர்களை மிக கேவலமாக படத்துகளில் காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கும் பொழுதும் இந்த தணிக்கை குழுவானது இந்த மாதிரி செயல்பட்டு இருந்தால் நம்ம அதை வந்து வரவேற்கலாம். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் தெலுங்கு சினிமாவில் ஒரு படம் ஒன்று வெளியாகுது. அது முழுக்க முழுக்க தமிழர்களையும் குறிப்பாக சோழர்களை வந்து திருடர்கள் என்று கட்டமைக்கப்படுது. அதே போல் the family man சொல்லி ஒரு வெப் சீரிஸ் ஒன்று வெளியாகுது. அந்த the family மேனில் வந்து தமிழருடைய விடுதலை போராட்டத்தை, அதாவது தமிழீழ விடுதலை போராட்டத்தை, அந்த இயக்கத்தையும் அந்த விடுதலையும் கொச்சைப்படுத்தும் விதமாக ஒரு பெரிய காட்சி ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. அந்த கதைக்கரு முழுவதுமாக இதை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி குரல் கொடுத்தது, தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் குரல் கொடுத்தாங்க. ஆனால் ஒன்றிய அரசாங்கம் எந்த ஒரு தடையுமே அதற்கு விதிக்கலை. அதே போல் கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் ஒன்று வந்துச்சு. அந்த படத்தோட முக்கியமான கதைக்கருவே என்னென்னா, இங்கு இந்து மக்களையும் இஸ்லாமிய மக்களையும் மையப்படுத்தி ஒரு கதைக்கரு ஒன்று அமைக்கப்பட்டது. அது முழுக்க முழுக்க ஒரு கலவரத்தை உண்டாக்கும், மாபெரும் பிரச்சனையை உண்டாக்கும் என்று உளவுத்துறை தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கு ஒரு ஆலோசனை கொடுக்குது. ஆனாலும் தமிழ்நாட்டுடைய அரசாங்கம் அதை திரையரங்கில் வெளியிடுது. இப்படி எண்ணற்ற திரைப்படங்கள் எவ்வளவோ பிரிவினைவாத தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய கதைகளை கொண்டதாக இருந்தாலும் அது வெளியில் வந்து இருக்குது. ஆனால் இந்த வடக்கன் என்கிற திரைப்படத்திற்கு மட்டும் இவ்வளோ பெரிய தடை வைப்பதற்கான காரணம் என்ன? அந்த ஒற்றை சொல் தான். இந்திய ஒன்றியத்துடைய பிரதமர் என்று சொல்லிக்கக்கூடிய ஐயா நரேந்திர மோடி அவர்களே தன்னோட பரப்புரையில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஒடிசாவை எப்படி தமிழர் ஆளலாம் என்கிற கருத்தை முன்வைக்கிறார். அவரே பிரிவினைவாதம் தான் பேசுகிறாரு. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் பொதுவான ஒரு பிரதமர், அவர் பேசுவது பிரிவினைவாதம், அவர் பேசுவது மாநில சுயாட்சி, மாநில உரிமை என்றால் தமிழர்கள் தமிழருடைய வேலைவாய்ப்பு பறிபோகிறது. அது வடக்கன் என்கிற ஒரு திரைப்படத்தின் தலைப்பின் மூலமாக ஒரு வழியை சொல்ல வரக்கூடிய ஒரு படமாக அமைந்திருக்கிறது. அதில் தணிக்கை குழுவுக்கு எந்த பிரச்சனை இருக்குது? இன்றைக்கி வட மாநிலத்தவர்களை வட மாநிலம் என்று சொல்வதில் என்ன தவறு இருக்குது? இன்றைக்கி சவுத் இந்தியாவில், இன்றைக்கி தென் மாநிலங்களில் வசிக்கக்கூடியவர்களை சவுத் இந்தியன் சொல்கிறோம், நார்த் இந்தியாவில் வசிக்கக்கூடியவர்களை நார்த் இந்தியன் சொல்கிறோம். இதில் எந்த ஒரு பிரிவினைவாதமும் கிடையாதே. ஒவ்வொருத்தவங்க வசிக்கக்கூடிய பகுதிகளை நாம் அடையாளப்படுத்துவதன் மூலியமாக அவர்கள் எந்த இடத்துலையுமே தரம் தாழ்ந்து போகலை, மரியாதை குறைவாக போகலை, அவர்களுக்கு எந்த ஒரு சிக்கலும் ஏற்பட போவது கிடையாது. ஆனால் அந்த சொல்லாடலில் நீக்க வேண்டும் என்று சொல்வது அதற்குள் ஒளிந்திருக்கக்கூடிய அரசியல். தமிழ்நாட்டில் தமிழர்கள் சினிமா எடுக்க வேண்டும் என்றால் வடக்கன் என்கிற சொல்லை கூட பயன்படுத்த முடியாத ஒரு நிலை உருவாகுது என்றால் இது யாருக்கான அரசியல், யாருக்கான திரைப்படத்திற்கான தளம் இங்கு உருவாக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளணும். சமீபத்தில் திருப்பூரில் வடமாநிலத்தவர்கள் தமிழர்களையும் தமிழர் காவல்துறையுமே தாக்குதல் நடத்தினாங்க, வன்முறையில் ஈடுபட்டாங்க. அப்போதைக்கு இந்த வடக்கன் என்கிற சொல்லாடல் வந்து இந்த சமூகத்திற்கு தவறாக தெரியல. அதே போல் ஒரு மாதத்திற்கு முன்னாடி சென்னையில் ஒரு உணவகத்தில் வட மாநில தொழிலாளர்கள் தமிழர்களை வந்து தாக்கினார்கள். குறிப்பாக அந்த க தாக்கப்பட்ட அந்த தமிழர்கள் வந்து காவல்துறையை சேர்ந்தவர்கள். ஆனாலும் அவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாத அளவிற்கு இங்கு வட மாநிலத்தவர்களுடைய ஆக்கிரமிப்பு என்பது தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது. அரசியலை இழந்து, பொருளாதாரத்தை இழந்து, அதிகாரத்தை இழந்து இன்றைக்கி திரைப்படத்துறையில் கூட தன்னோட வழியை வந்து பிரதிபலிக்க முடியாத ஒரு சூழல் தமிழர்களுக்கு உருவாகி இருக்கிறது, தமிழ் சினிமாவிற்கு உருவாகி இருக்கிறது என்றால் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நாம் பார்க்கக்கூடிய வரலாறு அனைத்தும் பொய்யாகத்தான் இருக்கும். அந்த வரலாறு என்பது வரலாறு கிடையாது, புனையப்பட்ட கதைகளாகத்தான் நம் கண்களுக்கு தெரியுமே ஒழிய, எப்படி தமிழ்நாட்டில் திராவிடம் என்கிற சொல்லும் திராவிடன் என்கிற சொல்லாடலும் இன்னைக்கு மிக மோசமான ஒரு வார்த்தையாக மாறிக்கொண்டு இருக்கிறதோ அதே போல தான் வட மாநிலத்தவர்களின் ஆக்கிரமிப்பின் பெயரில் அவர்களால் தமிழர்களுக்கு மறக்கப்படுகிற உரிமையின் மூலியமாக, தமிழர்கள் இழக்கக்கூடிய பொருளாதாரத்தின் மூலியமாக அந்த வடக்கன் என்கிற தலைப்பின் சமூக அக்கறை கொண்ட நல்ல கருத்துக்களையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்களுடைய வலியவும் பிரதிபலிக்கக்கூடிய இந்த வடக்கன் தலைப்பை வந்து மாற்ற வேண்டும் என்று சொன்ன தணிக்கை குழுவானது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு தவறை இழைத்து இருக்குன்னு தான் சொல்லியாகணும். இந்த படத்தை மீண்டும் வெளிவர அதற்கான முயற்சிகளை வந்து முன்னெடுக்கணும். உறுதியாக இந்த படம் மாபெரும் வெற்றி அடைய வேண்டும் என்பது நம்மை போன்றவர்களுடைய ஒரு முழுமையான ஒரு ஆதரவும் நம்மளுடைய கருத்துமாக இங்கே அமையுது. வடக்கன் என்கிற ஒற்றை சொல்லின் மூலியமாக இங்கு பிரிவினை உண்டாகும் என்றால் இங்கு இந்தியர் என்கிற சொல்லின் மூலியமாக கூட மற்ற நாடுகளுக்கும் நமக்கும் ஒரு பிரிவினை உண்டாக்க தான் செய்யும். நம்மளுடைய அடையாளம் என்பது நம்மளுடைய பெருமைகளை பேசவும் நம்மை அடையாளப்படுத்தவும் தானே தவிர நம்மை அவமானப்படுத்த ஒருபோதும் கிடையாது என்பதை இங்கு இருக்கக்கூடிய சமூக அக்கறை கொண்ட ஒரு தீய சக்திகள் முதல்ல நன்கு புரிந்து கொள்ளணும். சொல்லப்போனால் ஒரு படத்தினுடைய ட்ரெய்லர் வெளியாவதற்கு முன்னாடியே அந்த தணிக்கை குழுவானது அந்த படத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு தவறான விடயமாக இருந்தாலும் சரி அதை முழுவதுமாகவே நீக்கிடும். அதன் பிறகு தான் அந்த படத்திற்கான டீசர் வெளிவருது, ட்ரெய்லர் வெளிவருது, முழுமையாகவே அந்த படமானது காட்சிப்படுத்தப்படுது. ஆனால் இந்த படத்திற்கு ஒரு மாதத்திற்கு முன்னதாகவே வடக்கன் என்கிற தலைப்பின் மூலியமாக ட்ரெய்லர் வெளியிடப்பட்டு அது வந்து ரொம்ப ஒரு பேசு பொருளாகவே ஆச்சு, பலரும் வரவேற்பை பெற்று இருந்துச்சு. அப்படி வரவேற்பை பெற்று இருக்கக்கூடிய இந்த வடக்கன் என்கிற தலைப்பின் கொண்ட ஒரு திரைப்படமானது இன்னைக்கு திடீர்னு சொல்லி அந்த தலைப்பை எடுங்க, அது ஒரு பிரிவினைவாதத்தை பேசுகிறது என்கிற ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறது என்றால் இது யாருடைய அரசியலுக்காக இந்த படத்தை தடை செய்வதற்கும் இந்த தலைப்பை மாற்றுவதற்கும் தீர்மானிக்கப்பட்டு இருப்பது என்பதை பார்க்கக்கூடிய உறவுகள் முதல்ல நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். ஒரு படத்துடைய முன்னோட்டம் வெளியாகி பிறகு நீண்ட நாட்கள் கழித்து அந்த படத்தை ஒரு கவனம் பெற்று அதை தடை செய்வதற்கு என்ன அழுத்தம் இருக்கிறது? இங்கு பிரிவினைவாதம் பேசக்கூடியவர்கள் எல்லோரும் அதிகாரத்தில் இருக்கிறாங்க, சுதந்திரமாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு இனத்தோட வலியை பேச வேண்டும் என்று ஒரு கதையின் மூலியமாக இத்தனைக்கு சொல்லப்போனால் இங்கே பல திரைப்படங்கள் வந்து பல விதமான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அது அனைத்துமே ஒரு வாரம் ஒரு மாத காலம், மற்றபடி அந்த படத்தை பார்க்கும் போதெல்லாம் அது ஒரு நல்ல திரைப்படமாகத்தான் இங்கே பேசப்படுது. காலம் மாறிட்டே வருது. ஒரு யதார்த்தத்தை சொல்லப்போனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சினிமா என்பது அந்த படம் வெற்றி அடையக்கூடிய நாட்களை தொடுற வரைக்கும் மட்டும்தான் அந்த படம் பேசுபொருளாக இருக்கிறது, அந்த கதைகளும் பேசப்படுது. உண்மையிலேயே ஒரு படமானது ஒரு பெரிய தாக்கத்தை, ஒரு வாழ்வையே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, ஒரு புரட்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்றால் அதற்கான காலத்தையெல்லாம் நம்ம கடந்து வந்து விட்டோம். நாட்டில் எண்ணற்ற ஊழல் செய்யக்கூடியவர்கள், லஞ்சம் வாங்கக்கூடியவர்கள், அரசியல்வாதிகள் இவர்களெல்லாம் மக்களை ஏமாற்றி பிழைக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு நல்ல படைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு இயக்குனருக்கு இப்படிப்பட்ட அழுத்தம் கொடுப்பது மாபெரும் தவறு தான். தலைப்பை மாற்றுவது இங்கு தவறு கிடையாது. தலைப்பை மாற்ற வேண்டும் என்று தணிக்கை குழு போட்ட உத்தரவு தான் மாபெரும் தவறு. அதனால் இதே தலைப்போடு அந்த படத்தை வெளியிடுவதற்கு தணிக்கை குழு நடவடிக்கை எடுக்கணுங்கிறதான் நம்மை போன்றவர்களுடைய தீர்க்கமான ஒரு கோரிக்கை.